Hi guys, so நம்ம வீடியோ நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம், தரமான வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன பார்த்தீங்கன்னா, the goat vs OG part 2. இந்த படம் வருமோ வராதா? ஸோ நீங்கள் அதை பற்றி வீடியோ இன்னைக்கு பார்க்க போகிறோம். So welcome to Vallima YouTube channel. So நம்ம சேனல் யாரும் புதுசாக பார்க்க மாதிரி இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, கூடவே பெல் பைக்கன் பண்ணி. ஓகே, இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தி கோட் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா காந்தி வந்து ஜீவன் வந்து சுட்டு கொண்டுடுவார். அதோட ஃபர்ஸ்ட் ஜீவனை வந்து இறந்து போயிடுவார். ஸோ படத்துல வந்து அப்படியே காமிச்சிருப்பாங்க. ஆனால் அதே கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீவன் அண்ட் சஞ்சய், ஸோ ரெண்டு பேரும் காமிப்பாங்க. ஸோ அவங்களோட டார்கெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா காந்தி வந்து கொல்லணும். ஸோ அதுதான் அந்த ஒரே டார்கெட்டு. ஸோ இங்கே எனக்கு எல்லாருக்கும் ஒரு கன்ஃபார்மாக ஒரு டவுட் இருக்கு, காந்தி வந்து ஜீவன் கொன்னுட்டாரு, ஆனால் அதே ஜீவன் இங்கே காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சஞ்சய் காட்டுறாங்க, இவங்களோட யாரு? அப்போ காந்தி சுட்டு போன ஜீவனா இல்லை ஒரு ஜீவன் செத்துட்டான், அப்போ அங்கே இருக்கிறது யாரு? ஸோ இவ்வளோ நேரம் காந்தி கொண்டு ஜீவனா குளோனா? ஸோ நீங்கள் அதை பார்த்து விரிவாக பார்க்கலாமா? ஸோ நீங்கள் பார்த்த எந்த படம் பார்த்துட்டீங்கன்னா அது ரஜினி போலே இருக்கு, நிறைய ரஜினி உருவாக்குறாங்க, அது வந்து சிட்டி ரோபோட் மாதிரி. அதே மாதிரி தான் தி கோட் பத்து வந்து காந்தி கொண்டது வந்து ஜீவன் கிடையாது, ஒரு குளோன், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் மாதிரி இருக்கிற ஒரு ரோபோட் மாதிரி. ஸோ அப்போ பார்ட் 2 வீடியோ பார்த்தீங்கன்னா ஜீவன் உண்மை ஜீவன் யாரு? ஸோ அதுக்கப்புறம் வந்து காந்தி கூட எப்படி ஒன்று சேர்றாங்க, நிறைய ஃபோன் உருவாக்கி காந்தி கொண்டாங்களே இல்லையா? ஸோ இது வந்து பார்ட் 2 கதையே. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா leo 2. ஸோ கைஸ், நான் ஏன் சொல்கிறேன்னு அப்புறமா சொல்கிறேன். leo 2வில் பார்த்தீங்கன்னா மனுஷன் சொன்ன கதை எல்லாமே ஸோ எல்லாமே ஃப்ளாஷ்பேக்கு போய், ஏன்னா ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தலை விஜய் தான் எங்கள் அப்பா வந்து நரபலி பண்ணியிருப்ப காமிச்சிருப்பாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா லியோ தான் வந்து தளபதி விஜய். ஸோ அவர் தான் வந்து நரபலி பண்ணியிருப்பாங்க படத்தில், ஓகேங்களா? ஸோ அதுவுமே காமிச்சிக்க மாட்டாங்க, பார்ட் 2 தான் காமிப்பாங்க. ஓகே, இந்த படத்து யாரை வெயிட் பண்ணுறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தி goat vs OG. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா leo 2 part 2 படம் தான். எனக்கு இது வரைக்கும் பார்ட் 2 நடிச்சது இல்லை, கன்ஃபார்மாக பார்ட் 2 வரும். இந்த படம் யாரை வெயிட் பண்ணுற மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.